இந்த பூமிக்கு நாம் எங்கிருந்து வந்தோம்? யாரிடமிருந்து வந்தோம்? இந்த பூமி எங்கிருந்து வந்தது? எதற்காக நாம் பூமியின் மீது வாழ்கிறோம்? நம்மை பெற்றவர்கள் தாயும் தந்தையும் தானே. ஆதலினால் தாய்க்கும் தந்தைக்கும் பெற்றோர்கள் அவர்களுக்கு நமது வணக்கத்தை சொல்வோம். நமது தாய் தந்தையர்களுக்கு முன்பு 7 தலைமுறை அவர்களுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் நமது முன்னோர்கள். ஆப்பிரிக்க கண்டத்திலிருந்து படிப்படியாக நாம் வாழ்கின்ற இந்த தமிழ்நாடு தான் நம் நாடு. சேர சோழ பாண்டியர்கள் உருவாக்கிய நாடுதான் இந்த தமிழ்நாடு. நாம் பேசுகின்ற மொழி தமிழ். மனிதன் பிறந்த நாள் முதற்கொண்டு அவன் எப்பொழுது பேசத் தெரிந்தானோ அந்த மொழி தமிழ்தான், தாய்மொழிதான். அதனால் தாய்மொழியை நாம் பாராட்டுவோம். தாய்மொழி என்று சொல்லும் பொழுது மற்ற மொழிகள் நமக்கு அந்நிய மொழிதான். தெரிந்து கொண்டால் சரிதான், தெரியவில்லை என்றால் அதுவும் சரிதான். ஆனால் நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பற்று நம் நாட்டின் பற்று, தாய்மொழி பற்று, மொழி பற்று, வளம் தருகின்ற இந்த பூமியின் மீது இருக்கக்கூடிய பற்று. அதனால்தான் நாம் காவிரி தாயை வணக்கம் சொல்வோம், வணங்குவோம். நமக்கு எல்லாம் தருகின்ற சூரியனை போற்றுவோம். வானத்தில் மேகங்கள் காணப்படுகிறது. இரவெல்லாம் தூறலாக இருந்தது, தற்பொழுது அது இல்லை. ஆனால் இந்த மழையை தந்தது யார்? யார் மழையை தந்தார்கள்? மேகங்கள் தான். மேகங்கள் எங்கிருந்து வந்தது என்றால் கடல்தான். கடல் எங்கெங்கெல்லாம் இருக்கிறதோ அந்தந்த இடங்களில் மழை பொழிந்து கொண்டுதான் வருகிறது. மழை இல்லை என்றால் தண்ணீர் இல்லை, நல்ல சுவையான தண்ணீர் இல்லை. ஆதலினால் தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்கக்கூடாது என்று சொல்வார்கள். தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே என்று சொல்வார்கள். ஆதலினால் தாய்க்கு சமமானவள் தண்ணீர். நமக்கு பாலூட்டியவள், தண்ணீர் குடித்தவள், நமக்கு மொழியை தந்தவள் தாய்தான். அதனால்தான் தாய்க்கு அன்பையும் அரவணைப்பும் மரியாதையும் பாசத்தையும் கொடுப்போம். யாரெல்லாம் தாயாக இருக்கிறார்களோ, அது எந்த தாயாக இருந்தாலும் அவளுக்கு நம்முடைய மரியாதையையும் அன்பையும் உரித்தாகலாம். தனியாக யாரும் பிறந்தவர் இல்லை தாய் இல்லாமல். அதனால் நம்முடைய அன்பும் ஆதரவும் தாய் இருக்கும் பொழுது, தாய் இல்லாத பொழுது தாயை நினைத்து கொண்டு எந்த காரியத்தை தொடங்கினாலும் அது நமக்கு வெற்றியை தரும். தாயை மட்டும் நினைத்து கொள்ளுங்கள், மற்றவர்கள் சொன்னதை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏனென்றால் ஒவ்வொருக்கும் ஒரு தாய் இருக்கிறதே. தாய் இல்லாமல் நான் இல்லையே, எல்லோரும் அது தெரியுமே. பிறகு எதற்கு மற்றவர்களை துதிபாட வேண்டும்? அது தேவையற்றது. ஆதலினால் அன்புக்கு அடையாளம் அந்த அன்பை மற்றவர்களுக்கு தருவது ஈதல் குணம்தான். தன்னிடம் இருப்பதை மற்றவர்களிடம் கொடுப்பதுதான். அதற்காக நீங்கள் கோயிலில் கொண்டு போய் பணத்தை போட வேண்டாம். பசித்தவர்களுக்கு சோறு கொடுங்கள், உணவளியுங்கள், தண்ணீர் கொடுங்கள், விருந்தாளிக்கு அன்பை கொடுங்கள். விருந்தினர்கள் வருவார்கள், போய்விடுவார்கள். உறவினர்களும் அப்படியே. ஆனால் நாமெல்லாம் ஒரு தாயின் கீழ் வாழ்கின்றவர்கள். அதலினால்தான் தாய் பாசம் அது எல்லா தாய்க்கும் பொருத்தமாகவே இருக்கும். தமிழனாக இருப்போம், தாய்மொழியை பேசுவோம், பாராட்டுவோம். அந்நிய மொழி நமக்கு தேவையில்லை, தேவைப்பட்டால் தெரிந்து கொள்வோம். அதுவே என்னுடைய கருத்தாகும். வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. காவிரி தாய்க்கு வாழ்த்துக்கள் சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.